ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த புயலை உருவாக்கல, அரசாங்கம் இந்த மழையையும் வெள்ளத்தையும் உருவாக்கல. உண்மைக்கும் இது ஒரு பெரிய கஷ்டத்தில் அரசாங்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை வச்சு அரசியல் செய்யணும், அது என்னோட எண்ணம் கிடையாது. எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ஒத்துழைச்சிருக்கோம், இன்னும் தொடர்ச்சியாக ஒத்துழைப்போம். இப்போ நீங்கள் முன் வச்சிருக்க வரவு செலவு திட்டம் அது எந்த அளவு சாத்தியம்னு எனக்கு தெரியல. உண்மைக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது, அவரோட அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது. என்ன மாதிரி சேதாரம் இருந்தாலும் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் கேட்குறது வீடு திட்டம் மட்டும்தான். இந்த இடத்துல நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது. நான் மலையக மக்கள் பிரதியாக எதிர்கட்சியிலிருந்து சொல்கிறேன், வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது, அது சாத்தியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் ஒரு வீட்டின் மதிப்பீடு கிட்டத்தட்ட 20லேருந்து 30 லட்சத்துக்குள்ளார இருக்கும். இந்த சேதாரத்துக்கு மத்தியில் நீங்கள் 1.5 லட்சம் மக்களுக்கு வந்து வீடு கட்டுறது சாத்தியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு காணியை வழங்க முடியும். காணி உரிமை வழங்குறதுக்கு தடையாக இருக்கிறது பெருந்தோட்ட நிறுவனங்கள் மட்டும்தானே தவிர உங்களோட நோக்கமோ எங்களோட நோக்கமோ கிடையாது. இங்கே இருக்க மலையக பிரதிகள், மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் இங்கே இருக்காரு, அவர்கிட்ட நீங்கள் கேட்டாலும் அவர் முழுமையான ஆதரவு வழங்குவார் காணி உரிமை வழங்குற திட்டத்தில். ஆனால் காணி உரிமை வழங்குறதுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் தான் அவங்க எல்லார்கிட்டையும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் ஏற்றுக்கணும். நம்ம வந்து பேப்பரில் சொல்லிட்டு இருக்கோம் 2691 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நுவரெலியா மாவட்டத்தில். ஆனால் உண்மையான விஷயம் அதையும் தாண்டி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது காலம் போக போக தான் நம்மளுக்கும் புரியும். அதுவும் நம்ம அரசாங்கத்துக்கு அந்த கால அவகாசத்தை வழங்கி தான் ஆகணும். மலையக மக்கள் கிட்ட நான் ஒரு விஷயம், நான் வந்து இப்போ போயிருக்க அனைத்து இடங்கள் கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். நம்ம பொறுமையும் மனிதாபிமானமும் கட்டாயம் கடைபிடிக்கணும். இந்த தருணத்தில் புத்தளமாக இருக்கட்டும் கம்பவா இருக்கட்டும் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்கு, மலையக மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் பொறுமையாக இருப்போம். காரணம் என்னன்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த ஆதரவை நாங்கள் வழங்கி ஆகணும்.